என்ன வெட்டியா இருக்கேன்? ஆ? இன்னில இருந்து நான் பண்ற ஒரு ஒரு வேலைக்கும் லிஸ்ட் போட்டு கொடுக்குறேன், அதுக்கு எனக்கு சம்பளம் வேணும். டெய்லி இவ்வளவு பாத்திரம் கழுவுறேன்ல, இதுக்கு நூத்தம்பது ரூபாய். டெய்லியும் அழுக்கு துணி எல்லாம் துவைக்கிறேன்ல, அதுக்கு நாற்பது ரூபாய். காய போடுறதுக்கு நாற்பது ரூபாய். டெய்லியும் பிரேக்ஃபாஸ்ட் சமைக்கிறேன்ல, அதுக்கு ஐம்பது ரூபாய். லஞ்சுக்கு நூறு ரூபாய், டின்னருக்கு பிப்டி ருபீஸ். அது போக நாலு காஃபி குடிக்கிறேன்ல, அதுக்கு பத்து ரூபா காஃபிக்கு போட்டு நாற்பது ரூபா. சட்டை தனியா, பேண்ட் தனியா, லுங்கி தனியா மடிச்சு வைக்கிறேன்ல, அதுக்கு தொண்ணூறு ரூபா. அதுக்கு அயன் பண்றேன்ல, அதுக்கு தொண்ணூறு ரூபா. டெய்லியும் கூட்டி பெருக்கி துடைக்கிறேன்ல, கிளீனா வச்சிருக்கேன்ல, அதுக்கு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ். தலையெழுத்துன்னு இப்படி பெட்டை போட்டு போற பத்தியா, அதை ரெடி பண்ணி வைக்கிறதுக்கு தேர்ட்டி ருபீஸ். வார வாரம் கிராசரி போயிட்டு வரேன்ல, அதுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் போட்டுக்கோ. இதெல்லாம் கால்குலேட் பண்ணு, எவ்வளவு வருது ஒரு நாளைக்கு? Nine one zero. Okay, அப்ப முப்பது நாளைக்கு மாசம் மாசம் டுவெண்ட்டி எயிட் தௌசண்ட் ஹண்ட்ரட் வந்து என் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகணும், பிளஸ் ஜிஎஸ்டி.
ஏய், ஜிஎஸ்டி எதுக்கு? ஜிஎஸ்டி வந்து குட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டாக்ஸ்.
ஆமா, நான் குட் ஒய்ஃப், உங்களுக்கு வேணுன்ற சர்வீஸ் எல்லாம் பண்றேன்ல. ம், அப்ப அதெல்லாம் சேர்த்து தான் பே பண்ணணும்.